விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சின்டோனி சோலார் யூடியூப் சேனல். இந்த சைடு பார்த்திங்கன்னா அரியலூர் பக்கத்தில் கீழப்பழூர் அப்படின்ற கிராமத்தில் நம்ம வந்து இந்த ஒரு 3 HP solar water pump installation பண்ணியிருக்கோம். இது மொத்த போர் பார்த்திங்கன்னா 300 அடி போரு, 200 அடி நம்ம மோட்ரு வைக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யார் கரண்ட் வாங்க முடியாமல் இருக்கவங்களுக்கும் அவங்களும் ஷேர் பண்ணி கொடுங்க. so உங்களால் அவங்களுக்கு வந்து பயனடையலாம். வழக்கம் போல் நம்ம அந்த ஜிஏ ஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு 6 7 அடி உயரத்தில் வச்சுருக்கோம். இந்த ஹைட்டில் வச்சா தான் சோலார் பேனல் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். ரொம்ப ஹைட்டில் வச்சோம்னா அதில் தூசி சேர்றதே நமக்கு தெரியாது. அதனால் வோல்டேஜ் ரொம்பவே குறைய வாய்ப்பு இருக்குது. so நம்ம அதை கண்டுக்காமல் விட்டுருவோம். நம்ம பார்வையில் இருந்துச்சு அப்படின்னா ரெகுலராக க்ளீன் பண்ணிக்கலாம், தூசி இருக்காது, வோல்டேஜும் குறையாது. இது பார்த்திங்கன்னா நம்ம 540 watts mono panel, mono off cut panel use பண்ணியிருக்கோம். கொஞ்சம் எஃபிஷியன்சி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி மோட்ரு வந்து டெக்ஸ்மோ மோட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா அடுத்து வேறு சைட்டுக்கு போகிறனால நைட்டே முடிச்சிட்டோம். அது
சில்லு காட்டாங்குளுக்குறிய.
இது அடுத்த நாள் வாட்டர் டெலிவரி. இது கொஞ்சம் கம்மியாக தான் அவுட்புட் இருக்குது. அது காரணம் என்னென்னா வந்து சுத்தமாக வெயில் இல்லை, ரொம்ப மேகமாக தான் இருந்துச்சு. அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன், இப்போ நீங்களே பாருங்கள். சுத்தமாக மேகம் மூடி தான் இருக்குது, சுத்தமாக வெயிலே இல்லை. அதிலே உங்களுக்கு 1.5 இன்ச்சு தண்ணி வருது. நல்லா வெயில் ஏற ஏற நல்லா உங்களுக்கு ப்ரெஷராக இருக்கும், நல்லா தள்ளி போய் விழுகும். so இதுதான். இதே மாதிரி உங்கள் இடத்துக்கு நீங்கள் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணணுன்னா சின்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல எஃபிஷியன்சியான மோட்ரு போட்டு தரோம். நாளை பின்ன என்ன சர்வீஸ் வந்தாலும் நீங்கள் பக்கத்தில் உடனே சர்வீஸ் பண்ணுற மாதிரி மோட்ரு போட்டு தரோம். இந்த BLDC motor பேரே தெரியாத மோட்டர், இங்கே எனக்குள்ள சர்வீஸ் சென்டர் இல்லாத மோட்ரு போட்டு சிரமப்படாதீங்க. ஏன்னா சோலார் போடுறதே வந்து விவசாயத்துக்காக தான். சர்வீஸ்னால் ஒரே நாளில் ரெண்டே நாளில் பண்ணுற மாதிரி இருக்கணும், அது பக்கத்துலேயே பண்ணுற மாதிரி இருக்கணும். so அந்த மாதிரி மோட்டர் தான் நம்ம போட்டு தரோம். ஏன்னா பேரே தெரியாத மோட்ரு போட்டு சர்வீஸுக்கு சிரமப்பட வேணாம். ஏதாவது சோலார் பம்புன்றது வந்து சும்மா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்காக இல்லை, பல வருஷம் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த சோலார் பம்பு. so அதனால் சிந்தித்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.